எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் சஞ்சு. Welcome to Adda247 Tamil. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அயோத்தியில கட்டப்பட்ட ராமர் கோவில் இன்னைக்கு வந்து அதனுடைய பூஜைகள்லாம் நடைபெறுது. ஸோ என்ன அப்படின்னா, அந்த கோயிலுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்கு, அதனுடைய வரலாறு என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஸோ முதல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த கோயில், ஸோ கோயில் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஷேப்ல தான் இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா இந்த கோயிலை வந்து கட்டியது யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் தான் கட்டுறாங்கன்னா, கவர்மெண்ட்லாம் கட்டுறது இல்ல, ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா ட்ரஸ்ட் அப்படிங்கிற அந்த அமைப்பு தான் வந்து கெட்ட போறாங்க. இப்ப நமக்கு அந்த கேஸை கூட என்ன சொல்லுவோம் அப்படின்னா ராம ஜென்ம பூமி வழக்கு அப்படின்னு சொல்லுவோமா, அதே மாதிரி அந்த வழக்கு அப்படின்னு சொல்லப்படுது இந்த ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த ட்ரஸ்ட் தான் இதை கெட்டுறாங்க. அந்த ட்ரஸ்டினுடைய பொதுச் செயலாளர், ஜெனரல் செக்ரட்டரி யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சம்பத் ராய் அப்படிங்கிறவர் தான் இதனுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது. இது என்னைக்கு திறக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 22 ஜனவரி 2024 அன்னைக்கு தான் ஓபன் பண்ண போறாங்க. 11 மணிக்கு அந்த ஃபங்க்ஷன்லாம் ஆரம்பிச்சிடும். ஒரு 12:30 போல வந்து எல்லா ஃபங்க்ஷன்லாம் ஓரளவு கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துடும். இதை யார் வந்து ஓபன் பண்ணி வைக்கிறா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஓபன் பண்ணி வைக்கிறாரு. இது எங்க இந்த கோயில், ராமர் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியா அப்படிங்கிற இடத்துலதான் இந்த ராமர் கோயில் அப்படிங்கிறது இருக்கு. இந்த அயோத்தியா அப்படிங்கிற நகரம் வந்து எந்த நதிக்கரையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சரயு அப்படிங்கிற ஒரு நதி இருக்கு. அந்த நதிக்கரையில அமைந்திருக்கக்கூடிய அந்த நகரம் தான் அயோத்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? சோ அதுக்கடுத்து இதனுடைய கட்டிட கலைஞர், ஓகேவா, இதனுடைய சீஃப் ஆர்கிடெக்ட், இந்த கோயிலுடைய சீஃப் ஆர்கிடெக்ட், தலைமை கட்டிட கலைஞர் யார் அப்படின்னா இது வந்து ஒரு குடும்பம், அதாவது சோம்புரா குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திரகாந்த் சோம்புரா அவருடைய இரண்டு மகன்களான நிக்கில் சோம்புரா, ஆசிஷ் சோம்புரா அப்படிங்கிற இவங்க 3 பேரும் தான் முக்கியமா இதனுடைய தலைமை கட்டிட கலைஞர் அப்படிங்கிற சோமபுரா குடும்பம், சந்திரகாந்த், நிக்கில் மற்றும் ஆசிஷ். அதற்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய கட்டுமான நிறுவனம் கட்டியது யார், கட்டுறது வந்து யார் சொந்தக்காரங்க அப்படின்னா அந்த ராம் ஜென்மபூமி ட்ரஸ்ட் அப்படின்னு பார்த்தோம். இதனுடைய கட்டுமான நிறுவனம் யார் இது அப்படின்னு பாத்தீங்கன்னா L&T அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய லார்சன் அண்ட் டர்போ அப்படிங்கிற நிறுவனம். ஓகேவா? சோ இப்ப புதுசாட்டு அங்க அயோத்தியால ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஒன்று ஓபன் பண்ணிருக்காங்க. அந்த ஏர்போர்ட்டுடைய பெயர் என்ன அப்படின்னா மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம். அப்போ மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா அது அயோத்தியால உத்தரப்பிரதேசல இருக்கு. சோ இந்த கோயில் வந்து இன்னைக்கு ஓபன் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த கோயிலுடைய அடிக்கல் என்னைக்கு நாட்டப்பட்டது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 5 ஆகஸ்ட் 2020 தான் வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது. என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த கோயில், அதாவது ராமர் கோயிலுடைய கட்டுமான பணிகள் முழுசா முடிஞ்சிட்டான்னு கேட்டா இன்னும் முழுசா முடியல, கொஞ்சம் தான் முடிச்சிருக்கு, இன்னும் நிறையவே வந்து வேலைகள் பாக்கி இருக்கு. ஓகேவா? இதுல வந்து எத்தனை தளங்கள், அந்த கோயில் வந்து எத்தனை ஃப்ளோர் இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. எத்தனை ஃப்ளோர் அப்படின்னா மொத்தம் 3 ஃப்ளோர் இருக்கும். ஒவ்வொரு ஃப்ளோர் எவ்வளவு அப்படின்னா 20 அடி. ஒவ்வொரு ஃப்ளோரும் எத்தனை அடி அப்படின்னா 20 அடி ஃப்ளோர். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா கேட்டு, அதாவது வாயில்கள். அந்த கோயிலுக்கு மொத்தம் எத்தனை கேட் இருக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேட் இல்ல, ரெண்டு கேட் இல்ல, 44 கேட் இருக்குதான். ஓகேவா? சோ கோயிலுடைய வாயில்கள் எத்தனை அப்படின்னா 44 கேட் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் அந்த கோயிலுடைய நீளம் எவ்வளவு, லென்த்து, பிரெத்து, வித்து, அந்த ஹைட் அதெல்லாம் சொல்றாங்க. நீளம் வந்து 380 அடி நீளம் இருக்கு. அதோடைய அகலம் எவ்வளவு அப்படின்னா 250 அடி. அந்த கோயிலுடைய உயரம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 161 அடி இருக்கு. ஓகேவா? இதான் அதனுடைய அந்த லென்த்து, பிரெத்து மற்றும் ஹைட் அப்படிங்கிற அதோட டைமென்ஷன் சொல்றாங்க. இது வந்து என்ன கட்டிடக்கலை? இப்போ வந்து ஒவ்வொரு கட்டிடக்கலை இருக்கும். திராவிடா அப்படிங்கிறது ஒரு கட்டிடக்கலை, நகரா அப்படிங்கிறது ஒரு கட்டிடக்கலை. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அந்த கட்டிடக்கலை என்ன அப்படின்னா அது வட இந்தியர்களுக்கு உரியான நகரா கட்டிடக்கலை பாணியில தான் அதை கட்டியிருக்காங்க அந்த கோவில். ஓகேவா? அந்த கோயில்ல நிறைய தூண்கள் இருக்கு, பில்லர். ஓகேவா? பில்லர் மொத்தம் எத்தனை பில்லர் இருக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா மொத்தம் 392 பில்லர். அப்போ 44 கேட் இருக்கு, 392 பில்லர் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எந்த சைடு வழியா முதல்ல உள்ள நுழையணும் அப்படின்னு பாத்தீங்க, நுழைவாயில் எந்த சைடுல இருக்கு அப்படின்னா கிழக்கில் இருந்தா போகணும். அதாவது ஈஸ்ட் டைரக்ஷன்ல இருந்து நுழைவாயில் இருக்கு. கரெக்டா எக்ஸாக்ட் பிளேஸ் என்ன அப்படின்னா சிங் துவாரா அப்படின்னு ஒரு இடம். சிங் துவாரால இருந்து அந்த லெஃப்ட் என்ட்ரன்ஸ், அந்த மீன் அந்த ஈஸ்ட் என்ட்ரன்ஸ்ல போகணும். கிழக்கு என்ட்ரன்ஸ்ல 32 படி ஏறி தான் வந்து கோயிலுக்குள்ள போக முடியும். இப்போ நீங்க வந்து கிழக்குல இருந்து போறீங்க, 32 படி ஏறினதுக்கு அப்புறம் தான் கோயிலுக்குள்ள போக முடியும். அந்த சுவரினுடைய உயரம், ஓகேவா, நிறைய கான்ட்ரவர்சியில உண்டான அந்த அயோத்தியா ராமர் கோயிலுடைய சுவரினுடைய உயரம் எவ்வளவு அப்படின்னா 732 மீட்டர் அந்த சுவரினுடைய உயரம். இதுல மொத்தம் நிறைய மண்டபங்கள் இருக்கு. ஓகேவா? இந்த கோயிலே வந்து ஒரு பெரிய கோயில். ஓகே, கிட்டத்தட்ட 70 ஏக்கர். ஓகே, 70 ஏக்கர்னா ஃபுல்லாவே கோயில்லாம் கிடையாது. அந்த 70 ஏக்கர்ல ஒரு 70% வந்து அப்படியே வந்து பசுமையாவே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே பச்சை பசேல்னு வைக்கிறதா அப்படின்னு ஒரு பிளான் வச்சிருக்காங்க. மொத்தம் 5 மண்டபங்கள் இருக்கு. அந்த 5 மண்டபம் என்ன அப்படின்னா நிருத்திய மண்டபம், ரங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனா மண்டபம், கீர்த்தனா மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 5 மண்டபங்கள் இருக்கு. ஓகேவா? அடுத்து குவி மாடங்களின் எண்ணிக்கை. ஓகே, குவி மாடங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 3 குவி மாடங்கள் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து இதோடைய அந்த சிற்பிகள் யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அருண் யோகிராஜ், கணேஷ் பட் மற்றும் சத்யநாராயண பாண்டே அப்படிங்கிற 3 பேர் தான் வந்து சிற்பிகள். நம்ம வந்து முதல்ல பார்த்தது தலைமை கட்டிட கலைஞர் வந்து நம்ம என்ன பார்த்தோம், அந்த சோமபுரா குடும்பம் அப்படின்னு பார்த்தோம். இது என்ன அப்படின்னா நமக்கு இது வந்து சிற்பிகள் வந்து இவங்க 3, அருண் யோகிராஜ், கணேஷ் பட் மற்றும் சத்யநாராயண பாண்டே அப்படிங்கிறவர். ஓகேவா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த திட்ட மேலாண்மை நிறுவனம், ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, அது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது L&T. Project manage பண்ண போறது யாரு, மேனேஜ்மெண்ட் கம்பெனி என்ன அப்படின்னா நமக்கு maintenance management company Tata consulting engineering limited. Tata தான் வந்து இந்த திட்ட மேலாண்மை நிறுவனம், ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இது வந்து நமக்கு டாடா. கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது யார் அப்படின்னா L&T. அதுக்கடுத்து இந்த கோயிலுடைய 4 மூலைகளிலையும் வந்து 4 கோவில்கள் இருக்கும். இப்போ கோயில்ல ஒரு 4 மூலை இருக்கும்ல, ஸோ அந்த 4 மூலைகள் 4 கோயில் இருக்கும். என்னென்ன கோவில் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு மூலையில பாத்தீங்க அப்படின்னா கோயில் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு மூலையில வந்து நமக்கு சூரிய பகவானுடைய கோயில் இருக்கும். இன்னொரு மூலையில பாத்தீங்கன்னா பகவதி கோயில் இருக்கும். இன்னொரு கோயில்ல கணபதி, அதாவது வந்து பிள்ளையார் கோயில் இருக்கும். இன்னொரு மூலையில ஒரு சிவன் கோயில் இருக்கும். அதாவது அப்போ வந்து அந்த கோயில்ல வந்து ராமர் மட்டும்தான் இருக்காங்கன்னு கேட்டா ராமர் மட்டும் கிடையாது. ஸோ ராமர் அப்படிங்கிறத தாண்டி 4 மூலைகளையும் ஒரு சூரிய பகவான் கோயில், ஒரு பகவதி கோயில், ஒரு பிள்ளையார் கோயில், ஒரு சிவன் கோயில். அது மட்டும் இல்லாம அதனுடைய கோயிலுடைய வடக்கு திசையில அன்னபூர்ணா தேவியினுடைய ஒரு கோயில், அன்னபூர்ணா தேவியினுடைய ஒரு கோயில். அதே மாதிரி அதனுடைய தென் திசை சவுத் சைட்ல, நார்த் சவுத், சவுத்ல வந்து ஹனுமனுடைய ஒரு கோவிலும் இருக்கு. ஓகேவா? சோ அப்ப அந்த கோயிலுக்குள்ளேயே நிறைய நிறைய சின்ன சின்ன கோவிலாட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து அந்த பிரான் பிரதிஷ்டா அப்படின்னு சொல்றாங்க நிகழ்ச்சி நிறைய நிறைய மாநிலங்கள்ல இன்னைக்கு லீவ் விட்டுருக்காங்க. பக்கத்துல பாண்டிச்சேரிக்கு லீவ் விட்டுருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு லீவ் கிடையாது, தமிழ்நாட்டுல லீவ் விட மாட்டாங்க. ஓகேவா? என்ன அப்படின்னா இப்போ அந்த கோயில்ல வந்து இப்போ அந்த என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா எக்ஸாக்ட்லி இப்போ அந்த கோயில் கர்ப்ப கிரகத்துல அந்த கடவுளுடைய சிலையை வைக்க போறாங்க. அந்த ராமர் சிலை அப்படிங்கிறது என்ன ராமர் அப்படின்னா அது குழந்தை வடிவிலான ராமர். ஓகேவா? அத பெரிய அந்த வில்லு அம்பு அந்த ராமர் கிடையாது. அதாவது ஒரு இப்ப நமக்கு வந்து முருகர்னா பாலமுருகன் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு சின்ன அதாவது முருகருடைய குழந்தை வடிவம். அதே மாதிரி ராமருடைய குழந்தை வடிவத்துல இருக்கக்கூடிய சிலையை தான் அந்த கர்ப்ப கிரகத்துல வைக்க போறாங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் இன்னைக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய ஒரு இதுக்கு வந்துடலாம். என்ன அப்படின்னா அந்த வரலாறு என்ன அப்படின்னா 1528ல பாபர் வந்து ஒரு மீர் பாக்கி அப்படிங்கிற ஒரு மசூதியை கட்டுறாரு இந்த அயோத்தியால. ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன ஒரு விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல, ஏன்னா நமக்கு வரலாறு அந்த நமக்கு தெரிஞ்சது இது, அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ராமர் கோவில் இருந்ததாட்டம் அதை இடித்துதான் பாபர் வந்து இதை கட்டினதாட்டம் சொல்றாங்க. எது உண்மை அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம வந்து இது வந்து வரலாறு. மீர் பாக்கி அப்படிங்கிறது பாபர் வந்து 1528ல ஒரு மசூதி கட்டுறாரு. ஆனா ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆல்ரெடி அங்க இருந்த ஒரு ராமர் கோயிலை இடிச்சுட்டு அதை கட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுக்கடுத்து என்னாச்சு அப்படின்னா 1992ல இந்தியாவை உலுக்கிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா அந்த பாபர் மசூதியை வந்து இடிச்சாங்க. 6 டிசம்பர் 1992ல பாபர் மசூதி வந்து இடிக்கப்பட்டது. அன்னில தான் பிரச்சனை அப்படி, அதுக்கு முன்னாடியே பிரச்சனை வந்து பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டது. இந்த 6ஆம் தேதி இடிச்சாங்களா, 6ஆம் தேதியில இருந்து அடுத்து வந்து ஒரு 10 நாள் கழிச்சு 16 டிசம்பர் 1992 இதை பத்தி ஆராய, பாபர் மசூதி இடிப்பை பத்தி ஆராயறதற்காக ஒரு ஆணையத்தை அமைச்சாங்க. என்ன ஆணையம் அப்படின்னா லிபர்ஹன் ஆணையம். லிபர்ஹன் அப்படிங்கிற ஒருவருடைய தலைமையில அந்த ஒரு ஆணையம் அமைச்சாங்க. இதை பத்தி நீங்க என்னன்னு சொல்லிட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு லிபர்ஹன் ஆணையம் அப்படிங்கிறது. சோ அந்த பாபர் மசூதி இடிச்ச டைம்ல இந்தியாவுடைய பிரதமரா இருந்தது யார் அப்படின்னா PV Narasimha Rao தான் இந்தியாவுடைய பிரதமரா இருந்தாரு. அப்போ ஏன்னா யூபியில தான் நடந்து, யூபியில வந்து யார் வந்து சிஎம் இருந்தார் அப்படின்னா அப்போ வந்து பிஜேபி அங்க ஆளுங்கட்சியா இருந்தாங்க. கல்யாண் சிங், பிஜேபியில கல்யாண் சிங் அப்படிங்கிறது தான் உத்தரப்பிரதேசனுடைய சிஎம்மா இருந்தாரு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் வரலாறு. அடுத்த வரலாறுல பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா இது வந்து என்ன அந்த ஒரு ஆக்சுவலி அந்த என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த 2.777 ஏக்கர் இடம் பிரச்சனை தான். ஓகேவா? அந்த 2.7 ஏக்கர் இடத்த வந்து உனக்கா எனக்கா அப்படிங்கிற பிரச்சனை. ஏன்னா கடைசியில் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான் போவாங்க. சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஒரு தீர்ப்பு சொல்லுச்சு. என்ன அப்படின்னா இந்த இடத்த வந்து இவங்களுக்கு கொடுத்துருங்க, ராம ஜென்ம பூமி கஷேத்திர ட்ரஸ்ட்னு பார்த்தா அவங்களுக்கு கொடுத்துருங்க. அதுக்கு பதில் மாற்றாட்டு முஸ்லிம்களுக்கு வந்து ஒரு 5 ஏக்கர் நிலம் வேற இடத்துல கொடுங்க, அங்க நீங்க மசூதி கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விதி 142 ஆர்டிகிள் 142 படி அவங்களுடைய சுப்ரீம் கோர்ட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய அதிகாரங்களை பயன்படுத்தி அவங்க கொடுத்தாங்க. 5 ஏக்கர் நிலத்தை வந்து நீங்க இன்னொரு இடத்துல மசூதி கட்டிக்கோங்க, இந்த இடத்த வந்து யாரு கொடுங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து நீங்க அந்த ட்ரஸ்ட்டுக்கே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட தினம் ரொம்ப முக்கியம், நவம்பர் 9 2019. நவம்பர் 9 2019. கட்டுமானம் அப்படிங்கறத வந்து 2019 ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா அபிஷியலா அடிக்கல் நாட்டப்பட்டது வந்து 5 ஆகஸ்ட் 2020. இந்த தேதிகள்லாம் ரொம்ப முக்கியம். பாபர் மசூதி இடிச்ச தினம், அந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட தினம் ரொம்ப முக்கியம். ஸோ மொத்தமா இதுல எவ்வளவு இது இருக்கு அப்படின்னா 70 ஏக்கர் மொத்தமா அந்த இடம். அதாவது ராமர் கோயில் கட்டப்பட்டது இந்த இவ்வளோ, ஆனா மொத்த இடம் என்ன அப்படின்னா 70 ஏக்கர் அப்படிங்கிறது. அது கிட்டத்தட்ட 70% இடத்தை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து நாங்க பசுமையாவே வச்சிருக்கணும், அதாவது வந்து பச்சை பசேல்னு இருக்கும் எல்லா இடத்துலையும் கோயில் கட்டப்போ. கோயிலுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லாமே டீட்டெயிலா பார்த்தோம். ஓகேவா? ஸோ வந்து என்ன ஒரு விஷயம்னா நம்ம Adda247 தமிழ்ல வரக்கூடிய ஜனவரி 27ஆம் தேதி புதுசா குரூப் 1, 2 and 4க்கு ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிக்க போறோம். அதுல டெய்லி லைவ் கிளாஸ் இருக்கும், டெஸ்ட் பேட்ச் இருக்கும், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும். உங்களுக்கு நீங்க வந்து லைவ் கிளாஸ் பார்க்க முடியல, ரெக்கார்டா பார்த்தோம். ஜனவரி 27 உங்களுக்கு இந்த பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான ரேட் வந்து 2734 அப்படிங்கிறது. இதுல எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வீடியோட கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். ஓகேவா? அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகல பை நோக்கு கீழே வியூ ஆஃபர்ஸ் அப்படின்னு ஒன்று. சப்போஸ் நீங்க மொபைல்ல அதை ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா to join TNPSC group 1 and 2 Jan 27 batch இருக்கும். மொபைல் ஓப்பன் பண்ணீங்க அடா ஆப் இல்லை அப்படின்னா இப்படி ஒரு இதுக்கு போகும். இங்க அமௌண்ட் இருக்கும், இங்க குரோம்க்கு போகும், பை நவுன் இருக்கும், வியூ ஆஃபர்ஸ்னு ப்ளூ கலர்ல இருக்கும். சப்போஸ் நீங்க Adda247 app வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கீழே மோர் ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல got a coupon code enter it here இருக்கா, இதுல கேபிட்டல் Y859 அப்படின்னு என்டர் பண்ணணும். கேபிட்டல் Y859 அப்படின்னு நீங்க என்டர் பண்ணீங்க அப்படின்னா அப்ளை கொடுத்துட்டு கண்ணி கொடுத்தா மேக்ஸிமம் ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட 600 கிட்ட ரெடியூஸ் ஆகி நீங்க இந்த அமௌண்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் முக்கியமானது நடப்பு நிகழ்வுகள். ஸோ நடப்பு நிகழ்வுகள் யார் வேணாலும் பார்க்கலாம். கண்டிப்பா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து டெய்லி காலைல இதே சேனல் Adda247 தமிழ்ல என்னுடைய 7 மணிக்கு என்னுடைய நாட்டு நிகழ்வு நாட்டு நடப்பு நிகழ்வுகளுக்கான ஒரு வகுப்பு இருக்கும். ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ்ன்னு சொல்லப்படக்கூடியது. அது எல்லாரும் நீங்க கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கும் போட்டிருப்பேன், இன்னைக்கும் அதை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸோ டெய்லி காலைல 7 மணி கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ்னு பாருங்க. ஸோ மீண்டும் வந்து நாளைக்கு 7 மணி கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு கமெண்ட்டும் பண்ணிருங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் என்னுடைய பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாமே. ஸோ மறக்காம கமெண்ட். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.